இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆரி ஒர்க் ப்ளவுஸை எப்படி கட் பண்ணக்கூடாது, கட் பண்ணுறதுனால என்னென்ன விளைவுகள் வருங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நீங்களும் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் கட் பண்ணும்போது இந்த பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ண. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன டிப்ஸ் சொல்லித்தர போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆரி ஒர்க் ப்ளவுஸை எப்படி கட் பண்ணணும், எந்த மாதிரி கட் பண்ணனா உங்களுக்கு நீட்டாக தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறத டிப்ஸை நான் சொல்லித்தர போகிறேன். இதை பாருங்கள். ரொம்ப சின்ன ப்ளவுஸு, ரொம்ப குட்டியான ப்ளவுஸு, ஒரு 30 சைஸ் தான் இதில் இருக்குது. கை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன கை. இந்த ப்ளவுஸில் நம்ம ஆரி ஒர்க் போடும்போது என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதை எப்படி கரெக்ட் பண்ணணுங்கிறத நீங்கள் பாருங்கள் இந்த வீடியோவில். ப்ளவுஸை வெட்டிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த சைஸ் தான் வரும். நான் எக்ஸ்ட்ரா இவ்வளோ பெருசு விட்டுருக்கேன். ஏன்னா அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இவங்க வந்து ப்ளவுஸ் வேணும் பிரிச்சுக்கணும் அப்படின்னா தையல் வேணுங்கிறதுக்காக நான் இவ்வளோ கேப் விட்டுருக்கேன் சைடில். அளவு பார்த்திங்கன்னா இது வரைக்கும் தான். நம்ம 1.5 இன்ச்சு விடுவோம், இதுக்கு அதுவும் 2.5 இன்ச்சு விட்டுருக்கேன். முன்னாடி பட்டு பார்த்திங்கன்னா இதுதான். நெக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவு தான் வரும், சரிங்களா? ஸ்லீவ் பார்த்திங்கன்னா இந்த ஹைட் இருக்குது. இது வந்து கிராஸ் பட்டி. இப்போ எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். ஆரி ஒர்க் இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் அடியிலையும் மேலேயும் ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணணும். இது பாருங்கள், அடியில் வச்சுருக்கேன், இது வந்து மேலே இருக்குது. இதே இடத்துல அடியில் இருக்கிற இந்த பீஸும் ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கணும். இது ஒரு மெயின் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சென்ட்ரு கரெக்டாக மடிச்சிருக்கணும். கொஞ்சம் முன்ன பின்ன மடிச்சிருக்கக்கூடாது. இது ரெண்டும் கரெக்டாக வச்சுட்டு சுருக்கு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட பின்னாடி பார்ட் எடுத்து இது வந்து ஷோல்டர் தைக்கிறதுக்காக 1/2 இன்ச்சு விட்டுருக்கோம். இந்த 1/2 இன்ச்சு வந்து இந்த ஒர்க்குக்கு மேலே வரணும். பாருங்கள், ஒர்க்கு இந்த இடத்துல முடிஞ்சிருது. இதுக்கு மேலே 1/2 இன்ச் இந்த இடத்துல இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கவங்க, ஆரி ஒர்க்கு தைக்க தெரியாதவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம கட் பண்ணிடணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடுங்க. கட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஷோல்டருக்கு மேலே இந்த 1/2 இன்ச்சு இருக்கணும். அப்போ தான் நம்மளால் தைக்கும்போது கரெக்டாக இந்த இடத்துல வரும். இந்த 1/2 இன்ச்சும் இந்த 1/2 இன்ச்சும் போயிடும். தைச்சதுக்கப்புறம் கரெக்டாக இந்த இடத்துல வர மாதிரி வரும்.
இது ரொம்ப முக்கியமான இடம், முன்னாடி பார்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இதை விட இந்த நம்ம கொடுத்துருக்க அளவை விட பெருசாக போட்டுருவாங்க. அப்போ ரொம்ப சிரமமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்கிறது வந்து இதோட அளவுலேயே இருக்குது. இதுவுமே தைக்கிறதுக்கு மேலே 1/2 இன்ச்சு கேப் விட்டுறணும். கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெட்டணும். சைடில் எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச்சு இருக்க மாதிரி வெட்டிக்கோங்க எல்லா இடத்துலையும். நம்ம அளவில் இருந்து எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச்சு சுற்றிலும் இருக்க மாதிரி வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி வெட்டினீங்கன்னா தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணும்போது முன்ன பின்ன இருந்ததுன்னா கரெக்ட் பண்ணி தைக்க முடியும். இந்த மாதிரி வெட்டிடுங்க. வெட்டிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே பாருங்கள், இங்கே 1/2 இன்ச்சு இருக்குது. இந்த சுற்றிலும் பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச்சு இருக்குது. நம்ம தைச்சதுக்கப்புறம் இந்த இடம்லாம் நம்ம உள்ளே போயிடும், கரெக்டான அளவு வந்துடும் நமக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்லீவு. ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சென்ட்ரு பண்ணி மடிச்சுக்கணும். இந்த பார்ட்டியும் இந்த பார்ட்டியும் ஒன்றா வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் நடு சென்டராக இந்த பக்கமும் கரெக்டாக ரெண்டும் ஒன்றா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்ததுக்கப்புறம் இந்த ஸ்லீவு, இது வந்து கையோட ஹைட்டு. இங்கே கீழே தைக்கிறதுக்கும் சரி மேலே தைக்கிறதுக்கும் சரி நம்ம இந்த இடத்துல இதுலேயே சேர்த்து விட்டுருக்கோம் எல்லாத்துக்கும். அதனால் வெட்டும்போது கரெக்டாக இதை வச்சு வெட்டாமல் இந்த அளவு வச்சு வெட்டிடணும். அதே மாதிரி இந்த ஸ்லீவும் ரெண்டு பக்கமும் சென்டராக வச்சுக்கோங்க. நமக்கு கை சின்னதாக தான் தேவைப்படும். நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டு வெட்டியிருக்கோம், இடம் நிறைய இருக்குது. அதனால் இல்லைன்னா கரெக்டான அளவு வெட்டிக்கலாம். அது இல்லாமல் இது ரொம்ப சின்ன ப்ளவுஸு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் அவங்க பிரித்து விட தேவைப்படுங்கிறதுக்காக நாங்கள் இவ்வளோ பெருசு வச்சு வெட்டியிருக்கேன்.
ஆரி ஒர்க் போடும்போது எப்போவுமே இந்த மாதிரி பாருங்கள், செயின் ஸ்டிச்சு 2 ஸ்டிச் வர மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி போடும்போது என்ன ஆகும்னா, நம்ம சிங்கிள் கைடு வச்சு தைக்கும்போது திருப்புறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். திருப்பும்போது நமக்கு மணி உடையிற மாதிரி இருக்கும். இந்த பீடு இருக்கு இல்லைங்களா, அந்த பீடு மேலே ஸ்டிச் வர மாதிரி இருக்கும். இதை திருப்பும்போது இந்த மாதிரி வரும். இப்படி வரும்போது நம்மளால் அடுத்து ஒரு படிமான தையல் வந்து விட முடியாது. அப்படி விடாதனால இந்த உள்ளே இருக்கிற லைனிங் பீஸு வெளியில் தெரியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வரக்கூடாதுன்னா நம்ம தைக்கும்போது இந்த 2 ஸ்டிச் போட்டிருக்கிறதுக்கு பதிலாக ஒரு 4 லைன் செயின் ஸ்டிச் போடுற மாதிரி தைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தைச்சி திருப்பும் போதும் அந்த செயின் மேலேயே வந்துடும். அதுக்கப்புறம் இந்த பீடு மேலே எந்த டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி நம்ம தைச்சிக்கலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.